Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. இனி வாட்ஸ்அப் மூலம் மின் கட்டணம் செலுத்தலாம், புதிய வசதியை அறிமுகம் செய்தது மின்சார வாரியம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இனி வாட்ஸ்அப் மூலம் மின் கட்டணம் செலுத்தும் முறையை தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிமுகம் செய்துள்ளது. முன்பெல்லாம் கரண்ட் பில் கட்டுவதற்கு கால் கடுக்க மின் அட்டையை வைத்து கொண்டு காத்திருக்க வேண்டும். மின் அட்டையில் ஒரு அளவு, அங்கே கட்டச் சென்றால் ஒரு அளவு என குளறுபடிகள் நீடித்தன. அதன் பின்னர் மின் கட்டணம் செலுத்தும் முறையை தமிழ்நாடு அரசு கணினிமயமாக்கியது. இதனைத் தொடர்ந்து கரண்ட் பில் கட்டும் பணி எளிமைப்படுத்தப்பட்டாலும் சம்பந்தப்பட்ட மின் வாரிய அலுவலகத்திற்கு சென்று கட்டணம் செலுத்துவதை பொதுமக்கள் சிரமப்பட்டனர். மேலும் சென்னை போன்ற பெருநகரங்களில் மின் வாரிய அலுவலகங்கள் பல செயல்படுவதால் எந்த பகுதிக்கு எந்த அலுவலகத்தில் மின் கட்டணம் செலுத்த வேண்டும் என்கிற குழப்பமும் நீடித்தது. இதன் பின்னர் தொழில்நுட்பம் வளர வளர இணையதளத்தின் மூலம் பணம் செலுத்தும் முறை அறிமுகம் செய்யப்பட்டது. அதன்படி ஆன்லைன் பேங்கிங் மற்றும் அதனைத் தொடர்ந்து வந்த போன்பே மற்றும் கூகுள் பே போன்றவற்றை பணம் செலுத்தும் வசதியை அறிமுகம் செய்தது. இதன் மூலம் தவறாமல் பணம் செலுத்தும்படியும் உரிய தேதியில் நினைவூட்டும்படியும் அதில் தொழில்நுட்பம் வடிவமைக்கப்பட்டிருந்ததால் பயனர்கள் உரிய நேரத்தில் தவறாமல் பணம் செலுத்தினர். ஆனாலும் கூட இணைய வசதி மற்றும் போன்பே பயன்படுத்துவோர் எண்ணிக்கை குறைவுதான். தற்போது தங்களுக்குள் தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் பயன்படுத்துவோர் எண்ணிக்கை கணிசமான அளவு உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது வாட்ஸ்அப் வழியாக மின் கட்டணம் செலுத்தும் வசதியை தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிமுகம் செய்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு மின்சார வாரியம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவித்துள்ளதாவது: மகிழ்ச்சியான செய்தி, இனி வாட்ஸ்அப்பில் மின் கட்டணம் செலுத்தலாம். தமிழ்நாடு மின்சார வாரியம் மின் கட்டணம் செலுத்துவதை எளிதாக்கியுள்ளது. பயன்பாடு ஐநூறு யூனிட்டுகளுக்கு மேலே உள்ள நுகர்வோர்களுக்கு யூபிஐ வாயிலாக கட்டணம் செலுத்தும் வாட்ஸ்அப் செய்தி வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் tangedco லட்சினை பச்சை குறியீடு எண் nine four nine eight seven nine four nine eight seven ஆகியவற்றை உறுதி செய்து கட்டணம் செலுத்தலாம் என மின்சார வாரியம் அறிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.